வணக்கம். All In One Zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சதுர்தசி நோன்பு எப்போ எடுத்துக்கலாம், எந்த தேதியில் வருகிறது, மற்றும் அமாவாசை எந்த தேதியில் வருகிறது, மற்றும் கங்கா ஸ்நானம் எப்போ நம்ம செய்யணும், மற்றும் லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், மற்றும் எந்த தேதியில் வருது அப்படின்றத முழு விவரமாக பார்க்கலாங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் என் மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேங்க. அதாவது நம்ம முதல்ல சதுர்தசி நோன்பு அது எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது என்ன தேதியில வருது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதாவது 19ஆம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 19/10/2025 தேதியில சதுர்தசி நோன்பு அன்றைக்கு பூரா இரவு முழுவதும் சதுர்தசி இருக்கிறதுங்க. அதனால அன்னைக்கு மாலை நேரத்துல 6 மணிக்கு சதுர்தசி நோன்பு நம்ம எடுத்துக்கலாம். மற்றும் தீபாவளி அன்னைக்கு, அதாவது 20ஆம் தேதி தீபாவளி திங்கட்கிழமை வருகிறதுங்க. தீபாவளி பண்டிகை 20/10/2025 ஆண்டு, அதாவது திங்கட்கிழமை அன்று தீபாவளி. கங்கா ஸ்நானம் அதிகாலையில் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நம்ம கங்கா ஸ்நானம் செய்யணும். தீபாவளி அன்று காலையில் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள நம்ம கங்கா ஸ்நானம் செய்யணும். அதாவது தலைக்கு ஸ்நானம் செய்ய வேண்டும். இப்போ நம்ம தீபாவளி நோன்பு எடுக்கிறவங்க தீபாவளி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு 20ஆம் தேதி காலையில் 6லேருந்து 7:30 மணிக்குள்ள தீபாவளி நோன்பு எடுத்துக்கலாங்க. அடுத்த டைமிங் 9லேருந்து 10:30 மணிக்குள்ள தீபாவளி நோன்பு நம்ம எடுத்துக்கலாம். மேலும் மதியம் 1லேருந்து 2:30 மணிக்குள்ள தீபாவளி நோன்பு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அமாவாசை கேதார கௌரி நோன்பு பற்றி நம்ம பார்க்கலாம். கேதார கௌரி விரதம், கேதார கௌரி நோன்பு அமாவாசை 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறதுங்க. அன்னைக்கு அமாவாசையும் இருக்கு, மற்றும் கேதார கௌரி நோன்பு அன்னைக்கு நம்ம அனுஷ்டிக்கலாம். அதாவது அமாவாசை நோன்பை மாலை 5:30 மணிக்குள் அனுஷ்டிக்க வேண்டும். அதாவது இப்போ லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி நம்ம பார்க்கலாம். லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி அன்று 20ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறதுங்க. அன்னைக்கு மாலை நேரத்தில் 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள நாம் லக்ஷ்மி குபேரருக்கு பூஜை செய்ய வேண்டும்.
Lakshmi Kubera பூஜை வந்து 20ஆம் தேதி 20/10/2025, அதாவது திங்கட்கிழமை வருகிறது. அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு தான் வருகிறதுங்க. அன்னைக்கு மாலை நேரத்தில் 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ளே நம்ம லக்ஷ்மி குபேரருக்கு பூஜை செய்ய வேண்டும். யாரெல்லாம் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கின்ற வழக்கம் இருக்கிறதோ அவங்கெல்லாம் செய்யலாம். யாராருக்கெல்லாம் கேதார கௌரி நோன்பு எடுக்கிறவங்கெல்லாம் இந்த தகவல் வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது தீபாவளி அன்னைக்கு நம்ம என்ன செய்வோம்? பொதுவாகவே அதிகாலையில் எழுந்து 6 மணிக்குள்ளே நம்ம தலை ஸ்நானம் செய்யணும். கங்கா ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவோம். கங்கா ஸ்நானம் கங்கையில் நீராடியது போல ஒரு ஐதீகம். நம்ம குழாவில் தண்ணி வந்தாலும் சரி, டேப்பில் தண்ணி வந்தாலும் சரி, கிணறுல தண்ணி வந்தாலும் சரி, நீர்நிலைகள் அனைத்திலும் வந்து கங்காதேவி இருப்பதாக ஒரு ஐதீகம்ங்க. அதனால் கங்கா ஸ்நானம் வந்து அதிகாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே கங்கா ஸ்நானம் தீபாவளி அன்னைக்கு நம்ம செஞ்சிடணும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து பூஜை அறையில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு மனையை எடுத்து மனையில் வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கு சந்தன குங்குமம் ஓரம் காலெல்லாம் வைத்து விட்டு நம்ம வந்து நம் வீட்டில் இருக்கும் அனைத்து நபர்களின் துணிகள் துணிமணிகளை வந்து நம்ம அந்த மனை மேலே வைப்போம். மற்றும் வந்து விளக்கு ஏற்றி வைக்கணும். விளக்கு ஏற்றி வைத்து நம்ம வந்து பட்சணங்கள் பதார்த்தங்கள் எல்லாம் வந்து பகவான் முன்னாடி வைத்து நம்ம தூப தீபம் காண்பித்து மற்றும் வாசனை மலர்களால் நம்ம வந்து அர்ச்சனை செய்து நாம் என்ன பண்ணுவோம், முழு முதற் கடவுளாக விநாயக பெருமானை முதல்ல வந்து பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை செஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த துணிமணிகள் வைத்திருக்கிறோம் இல்லையா, மற்றும் பதார்த்தங்கள் பட்சணங்கள்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்துக்கும் நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட்டு பிறகு நாம் அனைவரும் அதை சாப்பிடுவோம். அதாவது நரகாசுரனை அழித்த தினம்தான் நம்ம வந்து கோலாகலமாக தீபாவளி பண்டிகையாக, தீப ஒளி பண்டிகையாக நம்ம அனைவரும் வந்து பட்டாசு வெடித்து இனிப்பு பண்டங்களை நம்ம சாப்பிட்டு நம்ம புது புத்தாடைகளை அணிந்து நாம் கோலாகலமாக நம்ம கொண்டாடுகிறோம். அதனால் மிகவும் சிறப்பு வாய்ந்த அற்புதமான தீபாவளி பண்டிகைங்க. எல்லாரும் வந்து நீங்கள் எப்படியெல்லாம் கொண்டாடினீங்க, உங்களுக்கு நோன்பு இருக்கா உங்கள் வீட்டில் அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. சில பேருக்கு நோன்பு இருக்கும், சில பேருக்கு நோன்பு இருக்காது. வெறும் தீபாவளி மட்டும்தான் பண்டிகை மட்டும் இருக்குங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் நோன்பு கொண்டாடினீங்க, நோன்பு இருக்குது அப்படின்றதையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதாவது லக்ஷ்மி குபேர பூஜையும் சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. யார் யாருக்கெல்லாம் லக்ஷ்மி குபேரர் பூஜை இருக்கிறதோ அதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அது தீபாவளி அப்படின்னாலே செல்வம் செழிப்பு மற்றும் அஷ்ட ஐஸ்வர்யம் குடிக்கொண்டிருக்கும் நாம் மகாலட்சுமியும் குபேரரையும் வச்சு பூஜை செய்கின்ற நாளே வந்து தீபாவளி திருநாளாகும். அற்புதமான சிறப்பு வாய்ந்த நாளுடைய நாம் முழு விவரத்தையும் இப்போது நம்ம அப்படி பார்த்து கொண்டே வரலாம். அதாவது மகாலட்சுமி தோன்றும் போது அழகு, அமைதி, செல்வம் எல்லாம் வந்து இந்த உலகத்தில் வந்து தோன்றியது. மகாலட்சுமி தோன்றிய போதே அனைத்தும் இந்த உலகத்திற்கு தோன்றியது. அப்படிப்பட்ட மகாலட்சுமி மகாவிஷ்ணுவின் துணையாக இருக்கிறார். சரி, இந்த மகாலட்சுமி எப்படி தோன்றினார் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது பல தெய்வங்கள் அதில் தோன்றினாராம். அப்படி தோன்றும் போது மகாலட்சுமி அதில் தோன்றினார். சரி, தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை எதற்காக செய்யறோம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது லக்ஷ்மி பூஜை ஏன் செய்யறோம்னா, நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் தாண்டவமாகணும் மற்றும் செல்வம் செழிப்பு ஏற்படணும் மற்றும் வந்து நம்ம வீட்டில் எப்பொழுதும் அமைதி மற்றும் செல்வ நிலை உயர வேண்டும் என்பதற்காக மட்டுமல்லங்க, நமக்கு வந்து தாராள மனப்பான்மை மற்றும் வந்து பகிர்தல் நமக்கு இருக்க வேண்டும் ஆகிய குணங்கள், தாராள குணங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நம்ம வந்து லக்ஷ்மி பூஜையை நம்ம மேற்கொள்கிறோம். மகாலட்சுமினாலே வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் இல்லையா? ஐஸ்வர்யத்துக்கு அதிபதியான லக்ஷ்மி தேவி, செல்வத்திற்கே அதிபதியான லக்ஷ்மி தேவியை நம்ம போற்றி புகழ்ந்து அம்பாளை நாம் துதிக்கின்ற வகையில், கௌரவிக்கின்ற வகையில் நாம் வந்து தீபாவளி அன்று நம்ம வந்து நம்ம லக்ஷ்மி பூஜையை நம்ம மேற்கொள்கிறோம். அதாவது இந்த லக்ஷ்மி பூஜை வந்து சில பேர் வந்து கலசம் வச்சு செய்வாங்க. அந்த கலசம் வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு சொம்புல வந்து நீர் நிரப்பிக்கணுங்க. பித்தளை சொம்பு, வெள்ளி சொம்பு மற்றும் செப்பு சொம்பு, அதில் வந்து நம்ம வந்து எது வேணாலும் உபயோகிக்கலாம். நீர் நிரப்பிக்கோங்க. நீரில் வந்து நம்ம ஏலக்காய், காய்ந்த திராட்சை, வெற்றிலை மற்றும் கிராம்பு இதெல்லாம் வந்து போட்டுட்டு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து மேலே வந்து மாவிலையை நம்ம சொருகணும். மாவிலையை சொருகி அதன் மேல் தேங்காயை வைத்து அதன் மேல் சிகப்பு துணி, அதாவது சிகப்பு ரவிக்கை வஸ்திரம் வந்து சார்த்த வேண்டும் அந்த கலசத்திற்கு. மற்றும் அந்த கலசத்தை வந்து சந்தன குங்குமம் முதல்ல இட்டுக்கோங்க. தேங்காய்க்கும் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அந்த கலசத்தை வந்து நம்ம வாழை இலைய அரிசி நிரப்பி அந்த அரிசி மேலே அந்த கலசத்தை வைக்கணும். மற்றும் வந்து அந்த கலசத்துக்குள்ள வந்து நாணயங்கள் போடலாம். அதாவது நாணயங்கள்லாம் காயின், 1 ரூபா 2 ரூபா நாணயங்கள் மற்றும் வெள்ளிக்காசு, தங்கக்காசு இதெல்லாம் வந்து அதில் போடலாம். இப்போது பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது தீபாவளி அன்னைக்கு வந்து வீடு முழுவதும் முதல் நாளே நம்ம சுத்தம் செஞ்சிடணுங்க. சுத்தமாக இருக்கணும் வீடை. மற்றும் வந்து எங்கெங்கெல்லாம் விளக்கு ஏற்றணுமோ அந்த இடத்துலெல்லாம் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். வாசக்காலில் முதல்ல வந்து பின்பக்கம் மற்றும் வந்து முற்றம் இருந்ததுன்னா அந்த முற்றத்துக்கு வைக்கலாம். விநாயகர் இருந்தாருன்னா வாசலில் விநாயகருக்கு வைக்கலாம். துளசிக்கு வச்சிருக்கலாம்.
ஆகிய இடங்கள்ல முதல்ல விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்ம விநாயகரை முதல்ல வந்து வழிபட வேண்டும். விநாயகரை மனதார நினைத்து ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக அப்படின்னு ஈஸியாக ஒரு மந்திரத்தை சொல்லி அவருக்கு வந்து பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அருகம்புல் இருந்தால் அருகம்புல் சாத்துங்க. மற்றும் வந்து பூக்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு அடுத்தது வந்து லக்ஷ்மி தேவிக்கு நம்ம வந்து அர்ச்சனை செய்வோம். வாசனை மலர்களால் நம்ம வந்து ஒவ்வொரு பூக்களால் வந்து அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செய்யும்போது லக்ஷ்மி அஷ்டோத்தரம் படிக்கலாம். லக்ஷ்மி அஷ்டோத்தரம் செஞ்சு நம்ம அர்ச்சனை செய்யலாம். மற்றும் வந்து லலிதா சகஸ்ரநாமம் பாடலாம், பாடல்களை பாடலாம். அதுக்கப்புறம் வந்து ஆர்த்தி எடுக்கணுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஆர்த்தி எடுக்கணும். நம்ம சேனலில் வந்து ஆர்த்தி பாடல்கள் எப்படி பாடுவது, அதனுடைய லிரிக்ஸு, வேர்டிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், அப்லோடு பண்ணியிருக்கேங்க ஆர்த்தி பாடல்லாம். மற்றும் அனைத்து பாடல்களும் நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. டிவோஷனல் சாங்ஸு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாடல் கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் பாடலாம். அம்பாளுக்கு அருமையான பாடலை பாடலாம். வீடு முழுவதும் நம்ம ஒளியால் அலங்கரிக்கப்பட்டால் வந்து அந்த இடத்துல லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்மை ஆசீர்வதிப்பாராம். மற்றும் நம்ம வீட்டிலேயே வந்து நிரந்தரமாக குடிக்கொள்வார் என்பது நம்பிக்கை. அதனால் எவ்வளவு விளக்கு ஏற்ற முடியுமோ அவ்வளவு விளக்கு வீடு ஃபுல்லாக ஏற்றி வீடை வந்து மங்களகரமாக வைக்கணுங்க. வாசனை திரவியங்களால் மற்றும் வந்து சாம்பிராணி, தூப தீபம் இதெல்லாம் வீடு முழுக்கவும் காண்பித்து நம்ம வந்து கோலம் அதெல்லாம் போட்டு அழகாக வீட்டை அலங்காரம் செஞ்சால் வீட்டுக்கு அன்றைய தினம் வந்து லக்ஷ்மி தேவி வீட்டிற்கு வருவார். மற்றும் நம்ம வீட்டிலேயே தங்கி நம்மை ஆசீர்வதிப்பார். பூஜையில் வந்து வெற்றிலை, பாக்கு, பழம், பூ இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணணுங்க. மற்றும் வந்து லக்ஷ்மி குபேர நாணயம் இருந்தால் வைக்கலாம். அப்படி நாணயம் இல்லை அப்படின்றவங்க லக்ஷ்மி காயின் இருந்தாலும் லக்ஷ்மி காயினை வச்சிருக்கலாம். மற்றும் வந்து அப்படியும் அந்த காயின் இல்லை அப்படின்னா நம்ம 108 காயின் இருக்கு இல்லையா, 1 ரூபா நாணயம், அந்த 1 ரூபா நாணயத்தை வச்சியும் நம்ம வந்து அர்ச்சனை செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம தூப தீபம் ஆராதனை காமிச்சு 108 காயினை வச்சு நம்ம ஒரு ஒரு காயினாக எடுத்து லக்ஷ்மி தேவியின் பாதத்தில் சமர்ப்பிக்கலாம். பூக்களோட சமர்ப்பிக்கணும். மற்றும் வந்து அக்ஷதை எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது அரிசியில் வந்து மஞ்சளை கலந்து நம்ம அக்ஷதை போட்டு நம்ம லக்ஷ்மி தேவியை நாம் அர்ச்சிக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்து அதன் பின்னர் நெய்வேத்தியம் பண்ணிட்டு நம்ம வந்து எல்லாருக்கும் விருந்து படைக்கலாம். வீட்டில் வந்து சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் என்ன பண்ணியிருக்கீங்களோ பட்சணம் அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு நம்ம விருந்து படைக்கலாம், இனிப்பு கொடுக்கலாம்.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கையில் வந்து ஒரு ஒரு நாணயம், 1 ரூபா நாணயம் இருக்கு இல்லையா, காயின், அதையும் பூக்களையும் அக்ஷதை, மஞ்சள் கலந்த அக்ஷதையும் எடுத்து மகாலட்சுமி பாதத்தில் ஒன்று ஒன்றா வைக்கணுங்க. அப்படி 108 காயினை வந்து அம்பாளுடைய லக்ஷ்மி தேவியின் பாதத்தில் நாம் சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, தீபாவளி அன்னைக்கு வந்து மகாலட்சுமி பூஜை இல்லையா, நம்ம செஞ்ச பிறகு அன்றைய நாள் வந்து ஏதாவது முதலீடு செய்யணும் அப்படின்னா, ஆரம்பிக்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த அந்த தேதியில் வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். மற்றும் வந்து ஏதாவது புது தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் அன்றைய நாளில் வந்து நம்ம ஆரம்பிக்கலாம். மிகவும் அற்புதமான மங்களகரமான நாள்க. அன்னைக்கு வந்து நம்ம எந்த தொழிலும் நம்ம துவங்கலாம். மற்றும் மேலும் வந்து கடன் வாங்கி கொண்டே இருப்பவர்கள் வந்து கடன் தொல்லை வந்து முற்றிலும் நீங்கும். மற்றும் வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாள். மற்றும் மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நம் மீது முழுமையாக விழும் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமி நம் வீட்டில் வாசம் செய்தாலே நமக்கு வந்து கடன் தொல்லை நீங்கும் மற்றும் செல்வம் செழிக்கும் மற்றும் நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் சேரும் என்பது ஐதீகம். அன்னைக்கு வந்து லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த லக்ஷ்மி குபேரர் படமை வச்சுட்டு சந்தன குங்குமம் வச்சு நம்ம வந்து கலசத்தை வச்சு பூஜை செய்யலாம்ங்க. குபேரர் அஷ்டோத்திர மந்திரத்தை நம்ம சொல்லலாம், லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தை சொல்லலாம், லலிதா சகஸ்ரநாமம் பாடலாம். மற்றும் என்னென்ன பாடல்கள் உங்களுக்கு தெரியுமோ அந்த பாடல்களை பாடலாம். மற்றும் வந்து தேவி மகாத்மியம் நம்ம சொல்லலாம். மற்றும் வந்து நம்ம ஆர்த்தி எடுக்கணும். கடைசியில் வந்து நம்ம ஆர்த்தி எடுத்து அம்பாளை மகிழ்விக்கணும். மகிழ்ச்சியும் கோலாகலமும் மற்றும் மங்களகரமாக எங்கு இருக்கிறதோ அங்கு மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாளாம். அதனால் வீட்டை வந்து எப்போவுமே பொலிவுடன், பிரகாசத்துடன் மற்றும் மங்களகரமான நம்ம வந்து இந்த மஞ்சள், வெத்தலை பாக்கு, பழம், பூ இதெல்லாம் மங்களகரமான பொருட்களை நம்ம எப்போவுமே நம்ம வீட்டில் வைத்துக்கொள்வது நல்லது. மற்றும் வீடு நிறைய கோலத்தை போட்டு நம்ம வீட்டை வந்து அலங்கரிக்க வேண்டும். மற்றும் நம்ம வந்து அன்றைய தினம் வந்து நம்ம எது வேணாலும் பிரசாதமாக படைக்கலாங்க. ஸ்வீட்ஸு தீபாவளினாலே கேட்பானே, நீங்கள் எல்லாரும் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸ்வீட்ஸு என்னென்ன ஸ்வீட்ஸ்லாம் நீங்கள் செஞ்சீங்க உங்கள் வீட்டில் அப்படின்றதையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எல்லாரும் பிஸியாக இருப்பீங்க தீபாவளி நேரம் இல்லையா? Wish you all a very happy Deepavali. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது இந்த வீடியோவில் வந்து நம்ம முழு விவரமும் கொடுத்துருக்கோங்க.
அதாவது கங்கா ஸ்நானம் எப்போ பண்ணுறது, தீபாவளி என்னைக்கு வருது, லக்ஷ்மி குபேர பூஜை எப்போ செய்வது, என்ன டைமில் செய்யணும், அப்படி எல்லாம் ஃபுல் விவரம் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? இதை வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.